அதுக்கப்புறமா அதுல இருந்து இந்த மக்களை பிரித்தாள்வதற்காக பல மொழிகள் உருவாக்கப்பட்டன. திருக்குறள் எழுதப்பட்ட காலத்துல உலகத்தில் எந்த மொழியும் தோன்றியிருக்கல. ஒரு லத்தீன், கிரேக்கம், இந்த பழமையான மொழிகள் சொல்றாங்க, எந்த மொழியும் தோன்றியிருக்கல. உலகம் வந்து தமிழ். அப்புறம் வந்து ஒரு மொழி ஒரு சொல்லுன்னு சொன்னா பொருள் இருக்கு.
அது எந்த மொழியா இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனையோ மொழிகள் இருக்கு, இப்ப கன்னடம் இருக்கு, தெலுங்கு இருக்கு, உலகத்தில் எத்தனையோ மொழிகள், ஆங்கிலம், ஜெர்மனி, எத்தனையோ மொழிகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு சொல்லும் வந்து பொருள் இருக்கு. அதாவது தொல்காப்பியம் என்ன சொல்றதுன்னா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. உலகத்திலேயே வந்து முதல் இலக்கணம். அதாவது ஒரு சொல்லுன்னு சொன்னா அது வந்து பொருள், பொருள் இல்லாம ஒரு சொல்லை உருவாக்க முடியாது. அது அந்த மாதிரி இப்போ ஒரு சொல்லுல இப்ப பல மொழியில உள்ள சொற்களை உங்களுக்கு சொல்லி அந்த சொல்லி எந்த அடிப்படையில உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நாம விளக்கி காட்டுறோம் உங்களுக்கு. இதை கேட்டுட்டு நீங்க அப்படியே போறீங்க, நீங்களும் அந்த அடிப்படையில ஆராய்ச்சி பண்ணணும். இதை நம்ம உலகத்துக்கு கொண்டு போய் பிற மொழி மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். ஏன்னா தமிழ் மொழி வந்து அப்படியே அழிந்து வருது, குறைஞ்சே வருது. ஆனா மொழின்றது வந்து இது ஒரு அதாவது தொடர்பு கருவி மாதிரி பார்க்கக்கூடாது. ஏதோ சத்தம் பேசுறது நம்ம உணர்வுகளை அது ஒரு செய்தியை வந்து பரிமாற்றம் செய்வதற்காக மட்டும் நம்ம மொழி இல்லை. அந்த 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 ஒரு சொல்லி எப்படி கட்டமைக்கிறாங்க, எந்த அடிப்படையில வந்து அந்த சொல்லை உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு விளக்கி காட்டணும். குறிப்பா ஆங்கிலம், ஏன்னா இப்ப உலகம் முழுக்க பெரும்பாலும் ஆங்கிலம் படிக்கிறாங்க, ஆங்கில வழியில படிக்கிறாங்க. ஆனா யாருக்குமே ஒருத்தர் கூட ஒரு சொல்லுக்கு பொருள் தெரியாது. அதாவது குழந்தைகள் மாதிரி கேட்டு மனப்பாடம் பண்ணி பேசுறது, எழுதுறது. அந்த சொல்லுக்கு வந்து என்ன பொருள் தெரியுமான்னு கேட்டா யாருமே தெரியாது. நீங்க நம்பவே மாட்டீங்க. உலகத்திலேயே ஒரு வார்த்தை கூட யாருக்குமே பொருள் தெரியாது. நம்புறீங்களா? எழுதி காட்டும் போது அப்புறமா உங்களுக்கு விளக்கம். முதல்ல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு இறைவன் அருளால இறைவனை அனுப்பி வச்சு நம்ம ஐயா ஆனந்த சுவாமி வந்திருக்காங்க. அவரை வரவேற்றுட்டு நம்முடைய நிகழ்ச்சியை சொன்னாங்க. அடுத்ததா இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்க நம்ம எம்ஜிஆர் மணி அவருக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த இந்த நிகழ்வு வந்து ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை. ஒரு பூ இந்த பூமி பந்த ஒரு புரட்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா இந்த மாதிரி அதெல்லாம் நீங்க கலந்துக்கிறதுதான் வந்து ரொம்ப பெருமையா உங்களை வரவேற்று மகிழ்ச்சியோட உங்களை வரவேற்கிறேன். மணிக்கு ரொம்ப நன்றி. இப்ப இது ஒரு துவக்க நிகழ்ச்சி தான் இது. இது போல பெங்களூர்ல லட்சக்கணக்கான பேருக்கு இந்த தமிழ் மொழியை முக்கியத்துவம் பத்தி அவங்களுக்கு எடுத்து சொல்லி தமிழ் மொழியை கத்துக்கணும். தமிழ் மொழியை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உலகத்தில் எந்த மொழியை வேணாலும் ரொம்ப எளிதா கத்துக்கலாம். குறிப்பா நீங்க ஆங்கிலம் படிக்கிறீங்க, ஒரு ஜப்பானிய மொழி இருக்கலாம், சீன மொழி இருக்கலாம், ஆங்கிலம் இருக்கலாம், எந்த மொழியாக இருந்தாலும் எல்லா மொழிகளையும் வந்து தமிழில் தான் உருவாக்கணும்.
அது ஜெர்மனியா இருக்கலாம், ஸ்வீடிஷா இருக்கலாம், பிரெஞ்சா இருக்கலாம், ரஷ்யனா இருக்கலாம். எல்லா மொழிகளும் தமிழினுடைய மூல சொற்கள் இருந்துதான் அந்த மொழிகளை உருவாக்கிருக்காங்க. அது எப்படின்றத உங்களுக்கு விளக்கி பார்க்க போறோம். ஆஹ் இப்ப எந்த சொல்லா இருந்தாலும் ஒரு சொல்லுன்னா அதுக்கு பொருள் இருக்கு. இப்ப எந்த சொல்ல தொடங்க போறோம்னா, ஆஹ் இதுக்கு என்ன பேரு? தமிழ்ல இதுக்கு என்ன பேரு? நாற்காலி. நான் யாரும் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. தமிழ் தெரிஞ்ச உடனே இதுக்கு நாற்காலின்னு சொல்லிடுறாங்க. பெயர், இது ஒரு பெயர் சொல்லு, இது ஒரு பெயர் சொல்லு நாற்காலின்னு. எந்த காரணம் எப்படி அது பேர் வச்சிருக்காங்கன்னா நாற்காலின்னு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு கன்னடத்துல என்ன பேரு? குறிச்சி. நாற்காலின்னு ஏன் பேர் வந்தது உடனே நீங்க சொல்லிட்டீங்க நாற்காலி அப்படின்னு. இப்ப கன்னடத்துல பிற மொழிகள் எல்லாம் வந்து கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம், ஹிந்தி எல்லாமே வந்து குறிச்சின்னு இருக்கு. குறிச்சின்னு ஏன் பேர் வந்தது?
தெரியாது.
இந்திய சமஸ்கிருதம் படிச்சவங்க இப்படி இப்படி வரலாம். ஹிந்தி படிச்சும் பிள்ளை கேட்ட உடனே தம்பி சொல்லிட்டாங்க நாற்காலின்னு வந்து ஐயா சொன்னாரு, நாலு கால்கள் இருந்ததுன்னா ஒரு காரண பெயர் இல்லையா? இப்போ நம்ம ஸ்ரீ வந்து சமஸ்கிருதம் படிச்சிருக்காரு, ஹிந்தி படிச்சிருக்காரு. ஹிந்தியில என்ன பேர் இருக்கு? குறிச்சி. ஏன் குறிச்சின்னு பேர் வச்சுங்க?
எனக்கு எழுத்துல கொடுத்தாங்க, நானும் அப்படியே படிச்சுட்டேன்.
ஆஹ் வேற யாருக்கு தெரியும்? யாரா தெரிஞ்சவங்க சொல்லலாம். ஒருத்தர் கூட இல்லையா? குறிச்சின்னு ஏன் பேர் வந்து ஒரு வார்த்தை யாருக்கும் பொருளே தெரியல.
குறிச்சின்னு சொல்றதா?
குறிச்சின்னு எல்லாருக்கும் தெரியும். நூத்தி முப்பது கோடி மக்கள் வசிக்கிற இந்த நாட்டுல எல்லாருமே குறிச்சின்னா தெரியும்.
இன்னொரு விஷயம் இல்ல, இன்னொரு விஷயம்னா ஹிந்தியில இல்ல, தெலுங்கும் குறிச்சி தான், கன்னடாவும் குறிச்சி தான்,
ஏன் குறிச்சின்னு பேர் வந்து? கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம், ஹிந்தி எல்லாத்துக்கும் பல மொழிகள குறிச்சி.
ஹிந்தி பல மொழியில குறிச்சி தான், மராட்டி அதுதான்.
உம் மராட்டி, குஜராத்தி எல்லாத்துலயும் குறிச்சின்னு இருக்கும். சரி, ஆங்கிலத்துல என்ன பேர் இருக்கு? சேர். என்ன ஸ்பெல்லிங்?
C
இப்ப சேர்ன்னு சொல்றோம்னு பாருங்களேன், எல்லாருக்கும் தெரியுது இங்கிலீஷ் வார்த்தை சேர்ன்னு தெரியுது. சரி, யாராவது ஒருத்தர் சேர்ன்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு வந்து சொல்லுங்க, விளக்கி காட்டுங்க. யாருக்கு தெரியும்? என்ன எல்லாரும் ஆங்கில வழியில படிக்கிறீங்க? ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், சேர்ன்னு எப்படி வந்ததுன்னு யாருக்குமே தெரியலன்றீங்க. ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தர் கூட தெரியாதா? சமஸ்கிருதம் உங்களுக்கு தெரியல, ஹிந்திலே தெரியல.
இந்த நாற்காலின்ற ஒரே ஒரு சொல்லுல இருந்து ஒரே ஒரு சொல் நா இர் கா லி, தமிழ்ல நாலே நாலு எழுத்து. இந்த நாலே நாலு எழுத்துல இருந்து உலகத்துல எந்த மொழியை வேணாலும் அமைக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் நீங்க, இந்த உலகத்துல உள்ள எல்லா மொழிகளையும் வெறும் இருபத்தாறு எழுத்துக்கள். இன்னைக்கு அதாவது பழைய தமிழ் வரி வடிவம், இப்ப இன்னைக்கு வந்து ரோமன் லெட்டர்ஸ் சொல்றாங்க, ஆங்கில எழுத்துக்கள்லாம் இருக்குது. அந்த வரி வடிவத்தின் மூலமாக தான் உலகத்திலுள்ள எல்லா மொழிகளையும் தமிழ் உட்பட தமிழ் உட்பட எல்லா மொழிகளையும் அந்த வெறும் இருபத்தாறு எழுத்துக்கள் உருவாக்கியிருக்காங்க. சரி, இப்போ ஒரு சொல்ல உங்களுக்கு யாருக்குமே தெரியல, கன்னடத்துல, ஹிந்தியில, இங்கிலீஷ்ல யாருக்கும் தெரியல, உங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க எங்க போய் கேட்டாலும் யாருக்குமே தெரியாது.
ஃபோன் மௌனம் பண்ண
எந்த பல்கலைக்கழகத்துல எத்தனை பட்டம் வாங்கினவங்களுக்கும் ஒரே ஒரு வார்த்தைக்கு கூட பொருள் தெரியாது. அதை விளக்குறதுக்காக தான் இப்போ ஒரு முறை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா நீங்க உங்க பள்ளிகள்ல, கல்லூரிகள்ல, நண்பர்களோட எங்க அப்படின்னாலும் போய் பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். எப்படி திடீர்னு என்ன எல்லாருமே இந்த ஆங்கில படிச்சீங்கன்னா ஒரு வார்த்தை கூட பொருள் தெரியும். அதான் சொல்றது, குழந்தைகளை போல செவியால கேட்கறது, அப்படியே மனப்பாடம் பண்றது, அப்படியே எழுத வேண்டியது. இப்படிதான் இன்னைக்கு மொழிகளை படிச்சு எழுதிருக்காங்க. இப்ப பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியில வந்து ஏதோ மேடையில் ஆலோசனை பேசி டீச்சர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க பார்த்துட்டு போறாங்கன்னா அந்த சிந்தனையை தூண்டுறதுதான் நம்மளுடைய நோக்கம்.
ஒரு
சொல்றாங்க அப்படின்னா மொழிகளை இந்த ஆங்கில எழுத்துக்கள் இருக்குல்ல, அதுல எழுதிட்டு அது வந்து சில எழுத்துக்களை கோர்வையாக்கணும்னா அந்த சொல் உருவாகும். ம் கீழே நாற்காலின்னு எழுதணும். சிஏ சிஹெச்ஏ அப்படி எழுதுனா அது எப்படி படிக்கணும் இங்கிலீஷ்ல? கேஏ போட்டா என்ன படிப்பீங்க? கா. சிஏ போட்டா கா. ஆ, அதாவது ககர சகர திரிவின் பேர் அது. என்னது? ககரத்தை சகரமாகவும் படிக்கலாம், சகரத்தை ககரமாகவும் படிக்கலாம். இதெல்லாம் இலக்கணத்துல உள்ள விதிமுறைகள். இப்ப சிஏ போட்டு காணு படிக்கலாம் இங்கிலீஷ்ல இல்லையா? ஆப்பிரிக்கா, அமெரிக்கா கா, சிஏ போட்டு எழுதலாம். சிஹெச்ஏ போட்டு எழுதலாம். கேரக்டர் என்ன ஸ்பெல்லிங்?
சிஹெச்ஏ. சிஹெச்ஏ போட்டு எழுதுனீங்கன்னா காவாவும் படிக்கலாம், சாவாவும் படிக்கலாம். புரிஞ்சுதா? ககர சகர பிரிவுன்னு பேர் அதுக்கு. சரியா? தமிழ்லயும் இருக்கு கவரி சபரி அப்படின்ட்டு. கவரிமான், ஜவரி இருக்குதுல்ல, ஜவரி மாதிரி இருக்கும், அதுக்கு ஜவரின்னு பேர், அது கவரி அந்த மாதிரி. ககர சகர பிரிவின் பேரு. அந்த அடிப்படையில இந்த காவை வந்து சிஹெச்ஏ போட்டு எழுதுறாங்க. சிஹெச்ஏ மாத்துங்க. தமிழ்ல மெய் எழுத்துக்கள் என்ன? தமிழ்ல நெடுங்கணக்குல என்னென்ன இருக்கு? உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். அதை ரெண்டையும் கூட்டினோம்னா உயிர்மெய் எழுத்துக்கள். இந்தியாவில பேசப்படுற மொழிகள் எல்லாம் வந்து நெடுங்கணக்கு அடிப்படையா கொண்டது. நெடுங்கணக்குன்னா என்ன? நெடுங்கணக்குன்னு இருக்கு, குறுங்கணக்குன்னு இருக்கு. நெடுங்கணக்குன்னா உயிர்மெய் எழுத்துக்களை கொண்டது. குறுங்கணக்கு அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்காது. ஐரோப்பிய மொழிகள்ல வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்காது. லத்தீன், கிரேக்கம், ஆங்கிலம், ஜெர்மனி அந்த மொழிகள்லாம் வந்து குறுங்கணக்கு, அதாவது உயிரெழுத்து இருக்கும், மெய் எழுத்து இருக்கும். நம்ம காரணம் சொன்னோம்னா இக்கு பிளஸ் ஆ அப்படி சேர்த்து சேர்த்து எழுதுவாங்க ஆங்கிலத்துல. அதனாலதான் கேஏ அந்த கேஏ சிஏ இப்படி போட்டு எழுதுவோம். அங்க கூட்டி கூட்டி எழுதணும். இந்திய மொழிகள் வந்து நேரடியா இருக்கும், உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கும். அதனால நம்ம ஒரே எழுத்துல எழுத முடியும். நான் அப்படின்னா ஒரே எழுத்துல எழுத முடியும். ஆனா ஆங்கிலத்துல இன் கூட்டல் ஆ அப்படின்னு இருக்கும். அப்புறம் இன்னும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆங்கில மொழியில ஆன்ற எழுத்து கிடையாது. தெரியுமா உங்களுக்கு? அம்மா அதெல்லாம் எழுத முடியாது ஆங்கிலத்துல. ஏன்னா உயிரெழுத்துக்கள் வந்து குறைச்சிட்டாங்க. உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்கு ஆங்கிலத்துல?
Six
யாருக்கு தெரியும்? உயிரெழுத்துக்கள் எத்தனை ஆங்கிலத்துல? ஆமா, ah தமிழ்ல எத்தனை இருக்கு?
A E I O U six six vowels.
தமிழ் படிச்சு சொல்லுங்க. உயிரெழுத்துக்கள் எத்தனை? கையை சொல்லி கொடுங்க, கேட்டுங்க. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. ஆங்கிலத்துல எத்தனை இருக்கு?
Six ஆறு. A E I O U
எத்தனை ஆச்சு?
அஞ்சு.
அஞ்சு எழுத்துக்கள் சுருக்கிட்டாங்க. தமிழை போல குறில் நெடில் அந்த மாதிரிலாம் இல்லை. அதனால ஆங்கில சொற்களை ஆங்கிலத்துல எழுதுனா யாருமே படிக்க முடியாது. ஒருத்தர் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப தமிழ்ல மாதிரி நா இர் கா லி நாற்காலி அப்படி எழுத்து கூட்டி படிக்க முடியும். ஐரோப்பிய மொழிகள்லாம் யாரும் அப்படியெல்லாம் படிக்க முடியாது. வெறும் எழுத்துக்களை மட்டும் எழுதிட்டு படிக்க முடியாது. புரிஞ்சுதா? இப்போ அதனால இங்க கூட்டி கூட்டி எழுதணும். அதாவது ஒரு இந்த மெய் எழுத்தை வந்து ஐரோப்பிய மொழிகள் ஆங்கிலத்தில் எழுதும் போது ஒரே ஒரு எழுத்தை மட்டும் எழுதலாம்.
ரகர மெய், ரகர மெய்க்கு இணையா ஆங்கிலத்தில் எழுதும் போது ஒரே ஒரு எழுத்தை போட்டு எழுதலாம். ஆர் அப்படின்னு I R போட்டு எழுதலாம், எச் I R போட்டு எழுதலாம், ஒய் எச் I R போட்டு எழுதலாம். அதே மாதிரி இஆர் போட்டு எழுதலாம், எச் இஆர் போட்டு எழுதலாம், ஒய் எச் இஆர் போட்டு எழுதலாம். ஏன்னா கலை சொற்களை உருவாக்கும் போது எழுத்துக்கள் பற்றாக்குறை வரும், அதனால் இப்படி பல எழுத்துக்களை போட்டு எழுதுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், டுமாரோ. என்ன ஸ்பெல்லிங்க?
T O O R O
சத்த சத்தமா சொல்லுங்க.
T O M O double R O W.
ah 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 O W. எப்படி படிக்கிறோம் நம்ம? டுமாரோ எப்படி படிக்கிறோம்? அதுல ஒரே ஒரு எழுத்துல மூணு ஓ வருது. எத்தனை ஓ வருது? மூணு ஓ வருது. முதல்ல வர ஓ வந்து எப்படி படிக்கிறோம்? டூ, உகரமா படிக்கிறோம். ரெண்டாவது வர ஓ வந்து எப்படி படிக்கிறோம்? அகரமா படிக்கிறோம். மூணாவது ஓ எப்படி படிக்கிறோம்? உகரமா படிக்கிறோம். ஒரே சொல்லு ஒரே எழுத்து மூணு விதமான உச்சரிப்பு கொடுக்குது. ஏன் டபிள்யூ எல்லாம் ஏன் வருது? டுமாரோன்னு எழுதிட்டு கடைசியில டபிள்யூ வருது. கேட்ட என்ன சொல்லி தராங்க? சைலண்ட். நீங்களும் சைலண்டா வாங்கி முடியுறீங்க. இனிமேல் அப்படி இருக்க மாட்டீங்க, கேள்வி கேட்பீங்க. சைலண்ட் ஒழிக்க கூடாது, சத்தம் இல்லாம ஒரு எழுத்து எந்த சொல்லும் இருக்காது. இரு இரு அதுக்கு வந்து பொருள் இருக்கும், மறைச்சு வச்சிருக்காங்க. அதை பிறகு விளக்கி சொல்றேன் நானு. இப்போ நாற்காலியிலிருந்து குர்ச்சி எப்படி வருது, சேர் எப்படி வருது அப்படின்னு நீங்களே கண்டுபிடிப்பீங்க. நான் இந்த ஐ போடுவீங்க. அதுதான் உங்களுக்கு சொன்னேன்ல, ஒரு மெய் எழுத்து எழுதுறதுக்கு நாலு அஞ்சு எழுத்துக்களை போட்டு எழுதலாம் ஆங்கிலத்துல. உதாரணத்துக்கு இக் அப்படின்ற ஒரு மெய் எழுத்து எழுதணும்னா Y H I C K. எத்தனை எழுத்து இருக்கு?
நாலு
ஒரே ஒரு மெய் எழுத்து எழுதுறதுக்கு ஆங்கிலத்துல ஐந்து எழுத்துக்களை போட்டு எழுதலாம்.
நாலு
Y H I C K. இது எப்படி படிக்கணும்? தமிழ்ல எப்படி அந்த மெய் எழுத்தை இக்குன்னு படிக்கிறோமோ அதே மாதிரிதான் ஆங்கிலத்திலும் படிக்கணும். அதனால ஒரு மெய் எழுத்து எழுதுறதுக்கு ஆங்கிலத்துல ரெண்டுல ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் போட்டு எழுதலாம். இங்க ஐஆர் போட்டு எழுதணும். நான் இது நான் நெடில I R L C H A கா எல் ஐ லி. இதுல ஆங்கிலம் ஆங்கிலத்துல என்ன சொல்லிருக்கு பேரு? சேர். தெரியுதாங்க இதெல்லாம் உங்களுக்கு? அந்த தமிழுக்குள்ளவே ஆங்கிலம் அடங்கி இருக்கு. யார் கண்டுபிடிக்கிறீங்க?
எக்ஸ்பிளைன் பண்ணி
ஆ
C H A I
பண்ணுவார் அவரே.
ம் ம்
R.
ஆங்கில மொழிக்கு மூல மொழி எது? சரி, ஆங்கிலத்துல பேர் வைக்கணும் அப்படின்னா எப்படி வைக்கலாம்? தமிழ்ல எந்த அடிப்படையில் வச்சிருக்கோம்? நாலுக்கு நாலு வச்சிருக்கோம். நான்கு, நாலு. அதுல வந்து இப்போ நான்குன்னு சொல்லும்போது இன்னு இன்னு போட்டு எழுதுறோம், நகர மெய் போட்டு எழுதுறோம். நாலுன்னு எழுதும் போது அந்த நகரம் என்ன மாறுது? அந்த நகரம் நகரமா மாறிடும். நான்கு அப்படின்னா நா இங்கு நான்குன்னு எழுதுறோம். பேச்சு வழக்கத்துல என்ன சொல்லுவோம்? நாலுன்னு சொல்லுவோம். நாற்பது அப்படின்னு சொல்லும் போது என்ன மாறுது? ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். நான்கு நகரம் இருக்கும், நாலு நகரமா மாறும், நாற்பது எழுதும் போது ரகரமா மாறும். அதாவது என் எல் ஆர். இதெல்லாம் வந்து இலக்கணத்துல சாதாரண உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது தான் இது. ரொம்ப கடினமா நினைக்காதீங்க. அன்றாட நீங்க பயன்படுத்துகிற சொல்லுதான் இது. நாலு, நான்கு, நாற்பது எல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா இப்படி எல்லாம் மாறுதுன்னு நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். எண் வந்து எல்லாம் மாறும், எல்லாம் வந்து ஆறாம் மாறும் அப்படின்னு கவனிச்சிருக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சரியா? இப்போ ஒருவேளை ஆங்கிலத்துல பேர் வைக்கணும், நம்ம எப்படி நான்கு காலுன்ற ரெண்டு சொற்களை இணைச்சு நாற்காலின்னு பேர் வச்சிருக்கோமோ அதே மாதிரி ஆங்கிலத்துல பேர் வைக்கணும் எப்படி வைக்கலாம்? நான்குக்கு என்ன சொல்லணும் இங்கிலீஷ்ல? காலுக்கு என்ன சொல்லணும்? லெக். இப்போ ஆங்கிலத்துல பேர் வைக்கணும்னு எப்படி வைக்கணும்? Four leg. அதுதான் ஆங்கிலம். ஆனா நீங்க சேர்னு பேர் வச்சிருக்கீங்க இல்லையா? சேர் எப்படி வந்தது புரியுதா உங்களுக்கு? சேர்ன்றது ஆங்கில சொல் அல்ல, உலகத்துக்கு அப்படி கற்பு. அப்போ இந்த சேர்ன்ற சொல்லு எங்கிருந்து வந்திருக்கு? தமிழ்ல இருந்து நாற்காலி என்ற சொல்லிலிருந்து சுருக்கி இப்படி சேர்னு பேர் வச்சிருக்காங்க.